எங்கள் தினசரி அப்பம். அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. ரோமர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக மலைகளை போன்ற பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்களுக்கு முன்பாக சவால் விடுவது போன்று இருக்கிறதா? எவ்வளவு முயற்சித்தும் போராடியும் அவைகளை மேற்கொள்ள முடியவில்லையே என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? இனி நீங்கள் புலம்ப வேண்டியதில்லை. பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதிருங்கள், அவைகளை பார்த்து பேசுங்கள். ஆண்டவர் இயேசு சொன்னார், தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் நீங்கள் சொல்வது நடக்கும் என்கிற விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் சொன்னபடியே நடக்கும். பிரியமானவர்களே, பிரச்சனைகளை பார்த்து பேசுங்கள், விசுவாசத்தோடு கட்டளையிடுங்கள். உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரச்சனைகள் விலகி போவதை காண்பீர்கள். ஆண்டவர் மேல் விசுவாசம் வையுங்கள், மேலானவைகளை காண்பீர்கள். ஆமேன்.